ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்ற பொருளை பார்த்துக்கலாம். வேர்க்கடலை ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, இஞ்சி பூண்டு 2-3 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை ஒரு கொத்து, 3 காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, ஒரு 2 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ முதல்ல இந்த கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன். எப்பயுமே நம்ம வேர்க்கடலை சட்னி வேர்க்கடலை பூண்டு அல்லது இஞ்சி வச்சு நம்ம தேங்காய் வச்சு அரைப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது கொஞ்சம் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகாய் அது ரொம்ப வறுபட வேணாம், அதனால தான் கடைசியாக போடுறேன். அடுத்தது வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, அது வறுத்த வேர்க்கடலை, அதனால் நான் லேட்டாக போடுறேன். உப்பு போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஆற வச்சு நம்ம சட்னி அரைச்சிட்டு தாளிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேர்க்கடலை வறுத்து ஆற வச்சிட்டோம். இப்போ நம்ம ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நான் ஒரு 2 கொத்தமல்லி இலை, ரெண்டே ரெண்டு இலை, ரொம்ப போடலை, வாசனைக்காக போட்டிருக்கேன். இந்த வாசனை தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ அரைச்சி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சட்னி அரைச்சாச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, காஞ்ச மிளகாய் 1, கருவேப்பிலை 1. ஸ்டவ் அணைச்சிடலாம். தண்ணியாக இருக்கும். இது வந்து தண்ணி சட்னி தான். இது நல்லா ஊற்றி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு சட்னி செஞ்சுக்கோங்க. என் சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். இந்த வேர்க்கடலை சட்னியில் நிறையா பொருள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தண்ணியாக வச்சுக்கலாம். எங்களுக்கு தண்ணி இந்த அளவுக்கு போதும். நான் வந்து 3 மிளகாய் தான் வச்சேன். நீங்கள் 5 மிளகாய் வச்சுக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் காரமாக இருந்தால் வேர்க்கடலை சட்னி அந்த இனிப்பு தெரியும். அதிகமாக காரம் வச்சா இனிப்பு தெரியாது. அதனால் நீங்கள் நிறைய மிளகாய் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் சட்னி. வாங்க சாப்பிட்டுக்கலாம்.